தமிழ் வந்து ஊட்டி விட்டுட்டு என்ன நடந்தாலும் சரிம்மா, நீங்கள் வந்துட்டு இனிமேல் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, உங்களுக்கு நம்பி இருக்கிறவங்கள நீங்கள் பார்த்துக்கணும்ல, அதுக்கு வந்துட்டு நீங்கள் நல்லபடியாக சாப்பிட்டு நல்லபடியாக இருந்தால் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகேம்மான்னு சொல்கிறாங்க. அப்புறமா நீ வந்துட்டு என்கிட்ட இட்லி வாங்கிக்கிறியான்னு சொல்கிறாங்க. என்கிட்ட பணம் இல்லைம்மா, நாளைக்கு கண்டிப்பாக வாங்கிக்கிறேன், எனக்கு இருந்த வேலையும் இப்போ தான் போயிடுச்சு, ஒரு பெரிய பணக்காரனாலன்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டியா? இல்லை, ஒரு பெரிய பணக்காரனால தான் இப்படி ஆச்சு, பணக்காரங்கனாலே அப்படி தானே இது பண்ணுவாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நாளைக்கு மட்டும் எப்படி பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக வரும், நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன் இதே டைமுக்கு வந்து அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜானுக்கும் வந்துட்டு அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்தது. தமிழ் வீட்டுக்கு போகும்போது ஐயோ அம்மா சாமானெல்லாம் நான் வாங்கிட்டு வருவேன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்களே, இப்போது எந்த வேலையும் இல்லாமல் போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ எப்படி இதெல்லாம் வாங்கி போகிறதுன்னு யோசிச்சுட்டே போக கரெக்டாக அந்த பாய் அம்மா பார்த்துட்டு தமிழ் வாம்மா வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேட்குறாங்க. நல்லா போகுது ஆண்டி அப்படின்னு சொல்லி சும்மாவே சொல்லிடுறாங்க. சரி வா அப்படின்னு ஒரு மளிகை கடைக்கு கூட்டின்னு போயிட்டு இங்கே பாருங்கள் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் வந்துட்டு அரிசி பருப்பு காய்கறி எல்லாமே கொடுங்க, எல்லாம் சம்பளம் வந்தோடனே கொடுத்துடுவா, அது வரைக்கும் காசு கேட்க வேணாம், நான் அதுக்கு இது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவரும் அதை கொடுத்துட்றாரு. அப்பா எப்படியும் நல்ல வேலை நம்மளுக்கு கிடச்சிச்சுன்ற மாதிரி தமிழ் வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அரிசி பருப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோன்னே அவங்க அம்மா எல்லாம் சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஜானு வீட்டில் சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. எல்லோரும் வந்துட்டோன்னு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு சிவாவுமே வந்துட்டு ஏதோ ஆர்டர் பண்ணிவிட்டு அதை வந்து மேட்ச் பார்த்துக்கிட்டே சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு அவங்க கசின் எல்லாரும் தங்கச்சி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. அப்புறம் கூப்பிட்டு ஏன்டா இப்படி பண்ணுற, நீ பண்ணது ஏதாவது உனக்கு கில்ட்டியாகவே இல்லையா, ஏலத்துக்கு கூட போகாமல் குடிச்சிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முதல்லயே எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன், நீ தான் என்னை கம்பல் பண்ண, அதனால தான் இப்படி ஆச்சு, அது உன் தப்பு தான் ஜானுன்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவர் போயிடுறாரு. இதனால் ஜானு ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. சரி நீங்கள் சாப்பிடுங்கம்மான்ட்டு வீட்டு வேலைக்காரங்க சொல்ல இவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ அவங்க மருமகளும் வந்து பார்த்துட்டு ஐயோ இவங்க சாப்பிட்றாங்களா, இந்த டைம் நம்ம வேணாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு அவங்களும் போயிடுறாங்க. இவங்க ஒண்டியாக வந்துட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க. தமிழ் சொன்னதை யோசிச்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் சரி நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம தெம்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னதை யோசிச்சு பார்த்து சாப்பிட்டுறாங்க. மறுநாள் வந்துட்டு ஆஃபீஸ் போகிறதுக்காக எல்லாம் கிளம்பி ரெடியாகி ஹாலுக்கு வராங்க. வந்தோடனே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணுறாங்க. இவங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்ல அவங்க எங்கே ரெஸ்ட் எடுக்கிறாங்க, மீட்டிங் ஆஃபீஸ் அது இதுன்னு போயிடுறாங்கன்னு அவங்க மருமக சொல்ல ஏன் ஜானு இப்படி பண்ணுற, நீ ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி சிபியும் சொல்கிறாரு. உடனே அதுக்கு வந்துட்டு ஜானு சொல்கிறாங்க, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு இப்போ கூட ஒரு வார்த்தை சொல்லு, நான் எல்லாத்தையும் விட்டு இங்கேயே உட்காந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது ஜானு, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு. இதனால் ஜானு இன்னுமே அப்செட்டாக இருக்கிறாங்க. அப்புறம் ஜூ கஞ்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க வீட்டு வேலைக்காரங்க. குடிச்சிட்டு அப்போ தான் தமிழ் வந்துட்டு இன்றைக்கி வந்து டிஃபன் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்களே, அந்த பொண்ணு வந்து பார்த்து ஏமாந்து போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நீ போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி இட்லி பாத்திரம்லாம் வை, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இன்னைக்கு கூட அதுக்கு போகணுமான்னு கேட்குறாங்க. இல்லை இன்றைக்கி தான் முக்கியமாக போகணும், நான் ஒன்று மனசில் நினச்சிருக்கேன், அது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கூடயும் இது பண்ணிவிட்டு காரில் போயிடுறாங்க. இங்கே தமிழ் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே இன்னும் அந்த அம்மா வரல, ஒரு வேளை வரமாட்டாங்களோ, நேற்றே உடம்பு முடியாமல் இருந்தாங்களே பாவம், யாரும் கூட இல்லை, நம்ம கூட வந்து தங்கிக்க சொல்லாமா என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இவங்க வந்து ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. காரை விட்டு இறங்கி வந்து தமிழ் நின்றுட்டு இருக்க பார்த்தோன்னா சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறமா கார்லேருந்து கூட எடுத்துக்கிட்டு கேஷுவலாக போகிற மாதிரி போகிறாங்க. வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க டிஃபன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இது எக்ஸ்ட்ராவாக இருக்குது பண்ணோன்னா ரெண்டு பிளேட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுக்குமா, எனக்கெல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் சாப்பிடணும், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் ஒரு வேளையாவது குடும்பத்தோட அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னும் ஜானு சந்தோஷமாயிடுறாங்க. நீங்கள் சாப்பிட்டா தான் நானும் சாப்பிடுவேன், இல்லைன்னா வேணான்னு சொல்கிறாங்க. சரி ஓகே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டுட்டு சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. அப்படியே தமிழை பார்த்து அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க ஜானு. பொறுத்திருந்து பார்க்கலாமே என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.